வின்டர் சீசன் ஆரம்பிச்சதுனால கத்திரி செடி, தக்காளி செடியெல்லாம் இங்கே உள்ள நர்சரியில் கிடைக்கும்னு சொல்லிட்டு ஷார்ஜா லைஃப் ஸ்டாக் மார்க்கெட்டுக்கு போனோம். அகத்திக்கீரை செடி, புளிச்சக்கீரை செடி இது எல்லாமே இருக்குது. புளிச்சக்கீரையை கூட பால்கனியில் வச்சு மெயின்டைன் பண்ணிடலாம். ஆனால் அகத்தி வந்து மரமாக வளரக்கூடியது, பால்கனியில் வைக்க முடியாது. என்னோடய ஃப்ரெண்டு வந்து இந்த மாதிரி அகத்தி செடியை வந்து பால்கனியில் வச்சு வளர்த்தாங்க. அது நல்லா உயரமான மரமாக வளர்ந்து பால்கனியோட சீலிங் வந்து முட்ட ஆரம்பிச்சிருச்சு. அதனால என்ன பண்ணோம்னா, பக்கத்தில் இருக்க பார்க்கில் உள்ள செக்யூரிட்டிகிட்ட பேசி பார்க்கில் வந்து நட்டு வைக்கிறதுக்கான பெர்மிஷனை வாங்கிட்டு அந்த தொட்டியோட தூக்கிட்டு வந்தோம்.
அதை எங்கள் கையாலே நட்டு வச்சு தண்ணியும் ஊற்றிட்டு வந்தோம். நல்லாவே துளுக்க ஆரம்பிச்சிச்சு. எங்கள் ஏரியாவில் வந்து இந்தியன்ஸ் அதிகங்கிறதுனால அது அகத்திக்கீரைன்னு தெரிஞ்சோன்னே என்ன பண்ணாங்கன்னா துளுத்து வர வர ஒடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
அதனால் பட்டே போயிடுச்சு. பார்க்கில் வந்து எல்லா செடிகளுக்குமே காலையிலே சாயந்தரமும் நல்லாவே தண்ணி போட்டு விடுவாங்க. நல்லாவே வளர்ந்து வந்திருக்கும். இவங்க வந்து இந்த மாதிரி ஒடிச்சு பண்ணதுனால அது வந்து பட்டு போயிடுச்சு. என்னடா இது இப்படி இருக்காங்கன்னு தோணுச்சு.
இது பர்சனலாக எனக்கு நடந்த எக்ஸ்பீரியன்ஸை தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். இந்த பூவை பாருங்கள், கோழி கொண்ட பூலேயே எல்லோ கலர். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது மாதிரி துபாய் பற்றின இன்ட்ரெஸ்டிங்கான தகவல் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.